கோவையில் மனிதநேய பவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பாக சமுதாய நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவையில் தொடர்ந்து அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவை வழங்கி வரும் மனிதநேய பவுண்டேஷன் ட்ரஸ்ட் அமைப்பினர் தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் என்று அனைத்து பண்டிகை நாட்களிலும் உணவு வழங்கி வருவதோடு சமுதாயம் சார்ந்த பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக மனிதநேய பவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பாக சமுதாய நல்லிணக்க நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி கோவை குனியமுத்தூர் என்எஸ்கே அரங்கத்தில் நடைபெற்றது. மனிதநேய பவுண்டேஷன் ட்ரஸ்ட் நிறுவன தலைவர் கோவை சுலைமான் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆலோசகர் ஜெம் சாதிக், உமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ், கோட்டை இதயதுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் தலைவர் இணையதுல்லா மற்றும் திமுக மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சிங்கை மதன் மற்றும் சௌகத் அலி, என்எஸ்கே கலீல் வேலுச்சாமி, பத்ருதீன் அப்துல் ஜபார், ஜனா சுலைமான், கிதர் பாஷா, M I Faisal, K S T Chellappa, Abida Amanullah, Kottai Hakeem, Singai Sulaiman, T M S Abbas, Arasan Ajmer Khan, Kottai Chellappa, Siddique, Kovai Faisal, Ibrahim, Saleem, Tahir Gul, Mohammed Hakeem, Abuthahir Ibrahim, Muthappa, Ayub, Riyaz, Habib Rahman, Mansoor, Azhar, Tahir Hussain உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்டோர் பேசுகையில் இதுபோன்ற மத நல்லிணக்கத்தை போற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் சமுதாய மக்களின் ஒற்றுமையை காட்டுவதாக தெரிவித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கான ஆரம்ப உணவாக நோன்பு கஞ்சி, பேரீச்சை, ரோஸ் மில்க் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அசைவ உணவு பரிமாறப்பட்டது. இதில் இஸ்லாமியர்கள் மட்டுமன்றி பல்வேறு சமுதாயத்தினர் என்று ஏராளமானோரும் கலந்து கொண்டனர்.